வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யாவுடைய ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக நம்பர் கொடுத்தாங்க, இரநூத்தி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதில் நம்ம ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். பட் அதில் வந்து ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அந்த இடத்துல, ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருபத்தி ஒன்றுங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. ஒன்றாம் நம்பர் நமக்கு அப்படியே ஆறாம் நம்பராக மாறி வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு இந்த ட்ரா விடாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கொண்டு வந்திருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. இதுலேயும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது என்ன நம்பருங்கிறது சொல்கிறோம். அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏ போர்டில் ஒரு சில நம்பர் இருக்குது, சி போர்டில் ஒரு சில நம்பர் இருக்குது. என்னங்கிறது பார்ப்போம். அதில் மேபி டபுள்ஸ் வரக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் அலசி ஆராய போகிறோம், நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஏழ்நூறு அப்படிங்கிறது ட்ரையல் நம்ம ட்ரா நம்பராக இருக்குது இல்லையா? பட் அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு என்னவாக இருக்குது, ட்ரா நம்பராக இன்றைக்கி அடிக்கப்பட்டு ட்ரையல் நம்பராக இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு இரநூத்தி பதினொன்றுங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது இல்லையா? பட் இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது மேபி ஒருவேளை நாளைக்கும் டபுள்ஸ் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு எப்பயுமே வந்து சும்மா நார்மலாக வந்து ஜென்ரலாக அடிக்கப்பட்டது அடிக்கிறது அடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து காருண்யா காருண்யா பிளாக்ஸில் டபுள்ஸுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதுலேயும் பர்டிகுலராக வந்து நமக்கு இந்த மாதத்தில் கொடுக்கல, போன மாதத்துல கூட அதிகமாக டபுள்ஸ் இல்லை. பட் இந்த மாதத்தில் நமக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பிரகாசமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர் இருந்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் தான் இருந்தாலும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒருவேளை பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த ட்ராவில் என்ன சொல்கிறோம்னா பெண்டிங் நம்பர் அடிக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாற்பத்தி ஆறுங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ஓவராலாக கொஞ்சம் வச்சு தான் பார்க்குறோம், வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி இந்த போன மாதம் இல்லையா, மூணாவது மாதம் ஆடினாங்க இல்லையா, ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுங்கிறது ஃபஸ்ட் டபுள்ஸில் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி இருபத்தி ஒன்று, நானூற்றி நாற்பத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தாறு. இதுலேயே நமக்கு நல்லா தெரியுது. இதில் ரெண்டு ரிசல்ட் நமக்கு என்ன பண்ணாங்க, டபுள்ஸு கொடுத்துருக்குறாங்க. யார்? காருண்யாவோட ரிசல்ட்டில் ரெண்டு ரிசல்ட் நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா பிரகாசமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது, எல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு மூணு மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லையா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த பெண்டிங் இருக்கிற நம்பரை விட்டு போட்டு பெண்டிங்கே இல்லாமல் நம்பரை வச்சு நீங்கள் டபுள்ஸ் ஆடாதீங்க. தயவுசெய்து நிறையா நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது, அதை பேஸை வச்சு ஆடுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் என்னங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிடலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள், ரெண்டா ரெண்டு ஒன்று ஒன்றுன்னு அடித்தாங்க. அதாவது இரநூத்தி இருபத்தி ஒன்று இதான் நமக்கு ஆடினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பரை விட அதிகமான, அதாவது ஏ போர்டில் இருக்கிற ரெண்டாம் நம்பரை விட அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து பி போர்டில் இருக்கிற இருபத்தி ஒன்பது நாள் பெண்டிங் நம்பர் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை எடுத்திருந்தால் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் இல்லை, பட் மாற்றி எழுதுனாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக அதிகமாகிட்டே போதோ அந்தளவுக்கு நமக்கு வின்னிங் ப்ராப்ளம் நிறையா வரும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி நமக்கு ஒன்றாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினெட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? அடுத்து வந்து நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் நாலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு. அதாவது அஞ்சாம் நம்பரும் சரி பதினஞ்சு நாளாக இருக்கக்கூடிய ஏ போர்டில் இருக்க மூணாம் நம்பர் பதினஞ்சு பதினெட்டுங்கிற ரெண்டு போர்டுமே ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? மூணாம் நம்பர். அடுத்து வந்து நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் ஆறு. அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதி பத்தொம்போது, சி போர்டில் ரெண்டு, அது ஒரு போர்டு பெண்டிங். அதே மாதிரி மூணு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் பதினாலு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து நமக்கு இதுவும் நமக்கு ஜீரோவும் நமக்கு அதிகமாக பெண்டிங்காக போகுது. ஜீரோ பத்து ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. ஆல்மோஸ்ட் எல்லா நம்பருமே ஒன்றாம் நம்பரை தவிர ஒன்றாம் நம்பர் மட்டும் நமக்கு இல்லை. மற்றது எல்லாமே ஒரு ஒரு போர்டு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்க தவிர பெண்டிங் இல்லாத நம்பரே இந்த இடத்துல இந்த மாதத்தில் பார்க்க முடியாது. அந்தளவுக்கு எல்லா போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. சரிங்க, இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பராகவே வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துடும் தான் தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங்கு. கண்டிப்பாக மூணு போர்டு பெண்டிங்னா நமக்கு கண்டிப்பாக எடுத்து ஆடணும். ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லா வின்னிங்காக தான் வரும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி முப்பத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த மெத்தேட் தான் கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நமக்கு கொடுக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். இந்த ட்ரா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வரணும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி கிடைக்கப்பட்டது சிம்பிளாக என்ன இரநூத்தி பதினொன்று ஆடினாங்க. இந்த இரநூத்தி பதினொன்றுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்பராக கொடுத்துருக்கோம். நீங்கள் எப்படி போட்டாலும் நமக்கு இன்றைக்கி வின்னிங் செமையாக இருக்குது, மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பர் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க, இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க? இரநூத்தி பதினொன்று. இரநூத்தி பதினொன்றுக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் என்ன ஆடலாம் அப்படின்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றுக்கு மூணு ரெண்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ரெண்டாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ரெண்டாம் நம்பருக்கு வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா பெண்டிங் நம்பர் நமக்கு அதுதான் இருக்குது. அது போக நம்ம நேற்று கொடுத்தது நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மூணுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் எக்ஸாக்டாக வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. மூணுக்கு ரெண்டு அந்த கணக்கு தான் இங்கே திரும்ப கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே நம்ம தேட தான் நம்ம இங்கே கொஞ்சம் ஆல் போர்டில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எக்ஸாக்டாக வரும். ஏன்னா பதினொன்று வந்துருச்சு இல்லையா? இந்த பதினொன்றுக்கு ஒன்றுக்கு மூணுங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி மேட்ச் ஆனால் கூட மூணாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு மூ ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு. ஏன்னா மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம ரெண்டு ஒரு ஒன்றாம் நம்பருக்காச்சும் ஒரு மூணாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பெண்டிங் நம்பர் ஏதாவது ஒரு படம் பெண்டிங்கில் கொடுக்குவாங்க இல்லையா? அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கும். அதே மாதிரி சின்ன நம்பருக்கு சின்ன நம்பரே ஆடுறாங்க அப்படின்னா இதான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் ஆடுனாங்கன்னா இதை விட கொஞ்சம் மாறி வரும். சின்ன நம்பருக்கு சின்ன நம்பரே ஆடுறாங்கங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம மூணாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுமா இருக்கா இல்லையா அதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். சரிங்க, அடுத்து வந்து நம்ம ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு காரு ரெண்டு காரு எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா பவர் இல்லையா? பவர் நம்பர் வராதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொல்லக்கூடாதுன்னு அது பவர் நம்பருங்க, அது எப்படிங்க வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரெண்டுக்கு அஞ்சு எப்படிங்க ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சு நம்பர் வரும், ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் சூப்பராக வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து எனக்கு என்னமோ அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த ட்ரா யாருக்காச்சும் வருதான். இப்போ நேற்று எப்படி அந்த ரெண்டாம் நம்பர் தான் வந்து எப்படி சுற்றினாலும் அது அங்கே தான் வந்து நிற்கணும், வேறு எங்கேயும் வராதுங்கிறது ஓப்பனாக வந்து சொன்னோம்ல. அது மாதிரி இது நமக்கு எப்படி சுற்றினாலும் நமக்கு ஒரு சில நம்பர்களில் இதுவும் நமக்கு வந்து அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அடுத்ததாக வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாலாம் நம்பர். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரெண்டுக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு, நாலு நம்பருக்குள்ளேயான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வருது. அதாவது மூணு ஆறு அஞ்சு நாலு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த ட்ரா. நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இந்த ட்ரா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் என்ன வருது, பி போர்டு என்ன வரப்போகுது, சி போர்டு என்ன வரப்போகுது, ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோமே. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வரலாம், வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கணும்னு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு நாலாம் நம்பர் ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இது கொஞ்சம் வாய்ப்பு மூணாம் நம்பர் இருக்குது அப்படின்னா மூணாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தான் இருக்கணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி சுற்றினாலும் ஒரு நல்ல ஒரு வின்னிங்க்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.